Sai Satcharitam அத்தியாயம் 33. இன்றைக்கி நம்ம வந்து பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பாபாவை பார்க்க வந்த பக்தர் மனதில் ஒன்று தோன்றிருந்த எப்படி பாபா நிறைவேற்றி வைத்தார் அப்படின்ற தலைப்பை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தலைப்புக்குள்ளே அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஹரிபாவ் கர்ணகியை பற்றி படிக்க போகிறோம், லீலையை பற்றி சொல்ல போகிறோம். அவர் வந்து ஷீரடிக்கு புறப்படுறாரு. குரு பூர்ணிமா அன்று அவர் போகிறாரு. என்னென்னலாம் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னாக்கா, அது பாபாவுக்கு வந்து தட்சணை, அதுக்கப்புறம்டா அங்கே இருக்கிற பொருள், அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கான எல்லா விஷயத்தையும் அவர் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. கொடுத்து முடிச்சுட்டு எல்லா பூஜையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால்வை இதெல்லாம் கொடுத்து முடிச்சோடனே அவர் கிளம்புறாரு. ஷாமாவுடைய உதவியோட அவர் புறப்படுறார். புறப்படும் போது என்ன ஆகுதுன்னா, அவர் படிக்கட்டில் இறங்கும் போது ஹரிபாவ் கர்ணகி ஒரு எண்ணம் வருது, இன்னும் ஒரு ரூபாய் தட்சணை பாபாவுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கலாமே அப்படின்னு படிக்கட்டுலேருந்து மேலே ஏறலான்னு பார்க்குறாரு. அப்போ உடனே ஷாமா வந்து ஜாடை காட்டுறாரு, இல்லை நீங்கள் பாபா கிட்டேருந்து விடை பெற்றுட்டீங்கன்னா திருப்பி வரக்கூடாது, ஏன்னா பாபாவுடைய ரூல்ஸே அதுதான், பாபாவுடைய விடை பெற்றுட்டா நம்ம திருப்பி போகக்கூடாதுன்றது தான். அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு அவர் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் போகிற வழியில ஒரு கோவிலுக்கு போறாரு. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு கதவு சிறிதே உட்புறம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நரசிங்க மகாராஜ் என்ற ஒரு ஞானி வந்து அவங்களுடைய தூதர்களுக்கெல்லாம் அவங்களுடைய அடியவர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தப்ப நிறுத்திட்டு இவர்கிட்ட வந்து, அதாவது ஹரிபாவிடம் வந்து மணிக்கட்டை புரிஞ்சு என்னோட ஒரு ரூபா கொடு, ஒரு ரூபா கொடுன்னு ஒரு ரூபா அவர் வந்து சந்தோஷமா கொடுக்குறாரு. அவர் நினைச்சாரு பாபா கொடுக்கணும்னு நினைச்சாரு. ஆனா அதே மாதிரி ஒரு ஞானி நரசிங்க மகாராஜ், அதாவது நரசிங்க மகாராஜ் பாபா கிட்ட கொடுக்கணும்னு நினைச்சாரு. நரசிங்க மகாராஜ் இவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டாரு. அவர் ரொம்ப இஷ்டப்பட்டு சந்தோஷமா கொடுத்தாரு. அப்ப ஞானிகள் எல்லாரும் ஒண்ணுதான், எல்லா கடவுளும் எல்லா ஞானிகளும் ஒண்ணுதான், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவங்க செய்வாங்க அவங்க மூலியமா சொல்லி இதோட நம்ம எல்லாரும் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்க மன திருப்தியோட வேண்டுங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி இந்த லீலையை இதோட இந்த அத்தியாயத்தை முழுமையாக நாங்க முடிக்கிறோம். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.